ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கல்யாண வீடுகள் அப்புறம் ஹோட்டல்லாம் தக்காளி கூட்டுன்னு ஒரு சைட் டிஷ் கொடுப்பாங்கள்ல, இந்த தக்காளி கூட்டு தான் நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது ரொம்ப டேஸ்ட்டான ஒரு கூட்டு ஃப்ரெண்ட்ஸ். அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா இது எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். இந்த தக்காளி கூட்டுக்கு நம்ம வந்து இப்போ ஒரு 6 தக்காளி எடுத்திருக்கோம். இந்த தக்காளி கூட்டு வந்து நம்ம வந்து சின்ன சின்ன துண்டுகளாக நம்ம வந்து நறுக்கி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எடுத்து வச்சிருந்த தக்காளிகளை இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம வாணலியில் பைத்தம்பருப்பு ஒரு அரை டம்ளர் நான் வந்து வாஷ் பண்ணி போட்டிருக்கேன். தண்ணி ஒரு 2 டம்ளர் வச்சுருக்கேன். அதோட கொஞ்சமாக மஞ்சத்தூள், அதுக்கப்புறமா கொஞ்சமாக மிளகாய்த்தூள், அதுக்கப்புறமா பெருங்காய பவுடர், இதெல்லாம் சேர்த்து நம்ம வந்து இந்த தக்காளிகளையும் அதோடு சேர்த்து நம்ம வந்து ஒரு 2 விசில் வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 2 விசில் வச்சு எடுத்துகிட்டு நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு அரைவை இருக்குது, அது என்ன. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கல்யாண வீடுகள் அப்புறம் ஹோட்டல்லாம் தக்காளி கூட்டுன்னு ஒரு சைட் டிஷ் கொடுப்பாங்கள்ல, இந்த தக்காளி கூட்டு தான் நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது ரொம்ப டேஸ்ட்டான ஒரு கூட்டு ஃப்ரெண்ட்ஸ். அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா இது எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். இந்த தக்காளி கூட்டுக்கு நம்ம வந்து இப்போ ஒரு 6 தக்காளி எடுத்திருக்கோம். இந்த தக்காளி கூட்டு வந்து நம்ம வந்து சின்ன சின்ன துண்டுகளாக நம்ம வந்து நறுக்கி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எடுத்து வச்சிருந்த தக்காளிகளை இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம வாணலியில் பைத்தம்பருப்பு ஒரு அரை டம்ளர் நான் வந்து வாஷ் பண்ணி போட்டிருக்கேன். தண்ணி ஒரு 2 டம்ளர் வச்சுருக்கேன். அதோட கொஞ்சமாக மஞ்சத்தூள், அதுக்கப்புறமா கொஞ்சமாக மிளகாய்த்தூள், அதுக்கப்புறமா பெருங்காய பவுடர், இதெல்லாம் சேர்த்து நம்ம வந்து இந்த தக்காளிகளையும் அதோடு சேர்த்து நம்ம வந்து ஒரு 2 விசில் வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 2 விசில் வச்சு எடுத்துகிட்டு நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு அரைவை இருக்கு. நம்ம வந்து வேக வச்ச தக்காளி வந்து நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி வேக வச்சுங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், இந்த மாதிரி வந்திருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம ஒரு அரவை இருக்குது, அது என்னன்னு நம்ம பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்ன இப்போ அரைக்க போகிறோம்னா, நம்ம அரை மூடி தேங்காய், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 4 பச்சை மிளகா, கொஞ்சமாக சீரகம். ஏன் வந்து நம்ம வந்து இதை அரைக்கிறோம் அப்படின்னா, பச்சை மிளகா 4 வைக்கிறோம் அப்படின்னா, நம்ம வந்து காரம் வந்து ரொம்ப போடல, கொஞ்சமாக தான் நம்ம காரப்பொடி போட்டோம். அதனால் புளிப்புத்தன்மையுடைய தக்காளி வந்து இதான் சரி பண்ணும். சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி நல்லா மசிச்சு விட்டாச்சு. அது ரொம்ப மசிக்க வேணாம். இந்த மாதிரி இது வந்து நம்ம சப்பாத்தி கூட, தோசை கூட, இட்லி கூட எல்லாத்துக்கும் சூப்பராக செட் ஆகும். இது ஒன்று பண்ணிட்டோம்னாலே நம்ம எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம். சாம்பார் சாதமாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே நம்ம லஞ்சுக்கு, அப்புறமா நம்மளோட பிரேக்ஃபாஸ்ட்டு எல்லாத்துக்கும் ஒரு தொட்டுக்க. இது வந்து தேங்காய் ஜீரகம் அரைச்சோம்ல, அந்த விழுதை வந்து கொட்டி நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா கொதிக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமா நம்ம தேங்காய் எண்ணெய் வச்சு அதில் வந்து தாளித்து கொட்டணும். நம்மளோட சூப்பரான மல்டி தக்காளி கூட்டு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து தேங்காய் எண்ணெய் வச்சு நம்ம வந்து கடுகு போட்டு நல்லா வெடிக்க விட்டாச்சு. கருவேப்பிலை போட்டுக்கலாம். அது கூட நல்லா பெருங்காயம் மறுபடியும் நம்ம சேர்க்குறோம். இப்போ நம்ம கூட்டில் வந்து கொட்டிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சுவையான தக்காளி கூட்டு ஹோட்டல் ஸ்டைலில் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு அந்த தக்காளி கூட்டு ரொம்ப பிடிச்சிருக்கா? அப்படி பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்மளோட சேனலை. இன்னும் நிறைய இது மாதிரி புதுவிதமான கூட்டுகள், புதுவிதமான ரெசிபியெல்லாம் நம்ம போட்டுக்கிட்டே இருக்க போகிறோம், பார்க்கலாம். நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் அடுத்தடுத்தது போட எங்களுக்கும்.